ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.2ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? 11 கிரிக்கெட் வீரர்களின் வயது ஆண்டுகளில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், அவங்களோட 11 கிரிக்கெட் வீரரோட வயது சொல்லியிருக்காங்க. 25, 36, 39, 38, 40, 36, 25, 25, 38, 26, 36. அவர்களுடைய வயதுகளின் முகடினை காண்க. அப்போ முகடு நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு இது ஏறு வரிசையில் நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் எது அதிகமான தடவை வந்திருக்கோ அதுதான் இதுக்கு ஆன்சர் முகடாக வரும். அப்போது 11 கிரிக்கெட் வீரர்களின் வயதுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு 25 பாருங்கள், 1 2 3, 3 தடவை வந்திருக்கு. அப்போது 25 25 25. அதுக்கப்புறம் பாருங்கள் 26, இங்கே ஒரு முறை சொல்லியிருக்காங்க, அதனால 26. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 36 என்ன 1 2 3 தடவை 36 வந்திருக்கு. அப்போ 36 36 36. அதுக்கப்புறம் 38 பாருங்கள், 1 2, இப்போ 38 38. அதுக்கப்புறம் 39 1 40 கூட ஒரு முறை கேட்டுக்கிறாங்க. அப்போது 3 தடவை 25, 3 தடவை 36 வருது. அப்போது இதோட முகடு பார்த்தீங்கன்னா 25 36. அப்போது இங்கு 25 மற்றும் 36 ஆகிய வயதுகள் சம எண்ணிக்கையில் அதிகபட்சமாக வந்துள்ளது. அப்போது எனவே இத்தரவுகளின் முகடு 25 மற்றும் 36 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.